Hi guys, welcome to Big Topic. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டு முக்கியமான விஷயங்கள் அண்ட் பார்த்தோம்னா ஒரு மிக முக்கியமான ரிப்ளே, அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த ரெண்டு நாட்களாக நம்ம தளபதி பார்த்தோம்னா கோவையை தன்னோட கண்ட்ரோல் எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் கூட்டம் தளபதிக்கு பார்த்தோம்னா குவிஞ்சிட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தளபதி பார்க்கறதுக்காக எந்த அளவுக்கு வந்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ அதில் பார்த்தோம்னா ஒரு சில விஷயங்களை பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தாலும் இப்போ ஒரு சில விஷயங்கள் கான்ட்ரவர்சியாக மாறி இருக்குது. அது பார்த்தோம்னா அவதூறாக பரப்பப்பட்டிருக்கு. அதை நம்ம கிளாரிஃபை பண்ணணும்ல, அதுக்காக தான் இந்த வீடியோ. அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தளபதி கேரளில் நின்றுட்டு பார்த்தோம்னா ஃபேன்ஸ் பார்த்து கை கட்டிட்டு வர்றாரு. ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா கீழே பயங்கரமாக குவிஞ்சிருக்காங்க. தளபதி பார்த்தோம்னா அந்தளவுக்கு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது அங்கே இருக்கிற ஒருத்தர் பார்த்தோம்னா ஒரு மர்மமான பொருளை தூக்கி வீசினார். அது தளபதி மேலே படாமல் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. அந்த மர்மமான பொருள் என்ன அப்படின்னு மாதிரி பார்த்தோம்னா ஒரு சில சேனல்ஸ் வந்து நியூஸ் பரப்புனாங்க. ஸோ அதை பார்த்துட்டு இந்த திமுகவோட உடன்பிறப்புகள் மற்ற தளபதி பிடிக்காத சில ஹேட்டர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அது செருப்பு விஜய் அவர்களை நோக்கி பார்த்தோம்னா செருப்பை தூக்கி வீசியிருக்காங்க. செருப்பில் பார்த்தோம்னா விஜய் அவர்களை அடிக்க பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா ஒரு வதந்தியை கிரியேட் பண்ணிட்டாங்க. அது வந்து ஃபேக் நியூஸ், அது உண்மை கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக அந்த மர்மமான பொருள் என்ன அப்படின்னா, அது ஒரு கேப், தலையில் போடுற கேப். ஸோ அந்த தொப்பி தான் பார்த்தோம்னா தூக்கி தளபதிக்கு நேராக வீசியிருக்காங்க. அது தளபதி கையில் கிடைக்கல, அது கீழே விழுந்துருச்சு. ஸோ அந்த தொப்பி பார்த்தோம்னா தூக்கி வீசும்போது அந்த ஏரில் போகும்போது அந்த ரோல் ஆகிட்டு போகிறதுனால நிறைய பேர் பார்த்தோம்னா அதை வந்து செருப்பு அப்படின்னு நினச்சிட்டாங்க. அது செருப்பு கிடையாது, அது ஒரு கேப். இன்னும் சில பேர் பார்த்தோம்னா அது வந்து திமுகவோட கேப்புன்னு சொல்கிறாங்க. திமுக நபரே பார்த்தோம்னா தளபதிக்கு அதை கொடுத்துருக்காரு அப்படின்னு மாதிரிலாம் ஒரு டாக் போச்சு. பட் அது நம்மளுக்கு தேவையில்லை. அது ஒரு கேப்பு தான், அது வந்து செருப்போ இல்லை வேறு எந்த ஒரு மர்மமான பொருளோ கிடையாது. ஸோ இந்த வீடியோவை ஷூட் பண்ணவங்க பார்த்தோம்னா அது என்ன பொருள்னே தெரியாமல் பார்த்தோம்னா மர்மமான பொருள் அப்படின்னு போட்டாங்க. அதுக்காக இந்த திமுக ஆஃபீஸ் உடனே அதை எடுத்து பார்த்தோம்னா அது செருப்பு அப்படின்னு வர வதந்தி பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவுமே கிடையாது, அது ஒரு கேப். இதுதான் பார்த்தோம்னா பண்ணியிருக்காங்க. இப்போது நேற்றுல அதுக்கு முந்தின நாள் பார்த்தோம்னா தளபதி வரும்போது ஒருத்தர் வந்து கூலிங் கிளாஸ் தளபதி கொடுத்துட்டார். அதை வாங்கி தளபதி போட்டுக்கிட்டாரு. அது மாதிரி கேப்பை தளபதி கொடுத்துருக்காங்க. ஒருவேளை பார்த்தோம்னா கேரளான்ட்டு வந்துட்டு இருக்காரு, வெயில் அடிக்குது, ஸோ அதுக்காக பார்த்தோம்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க தலைவா அப்படின்னு தூக்கி போட்டிருக்கலாம். இதுதான் நடந்திருக்கும். அது உண்மையில கேப்பதால் எந்த மாற்றங்களா, அது வந்து செருப்பு அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து கட்டமைச்சு தளபதிக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்த பார்த்தாங்க. அது முடியல. அது கடைசியாக பார்த்தோம்னா இதுதான் அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சு. இன்னொன்று என்ன அப்படின்னா, அவ்வளோ பெரிய க்ரௌடு பார்த்தோன்னா அந்த கேரவனை சுற்றி தளபதி ரசிகர்கள் குவிஞ்சிட்டு இருக்காங்க. அத்தனை பேர் பார்த்தோன்னா தளபதி பார்த்து கையாட்டிட்டு டிவிகே தளபதி அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்தில் ஒரு நபர் பார்த்தோம்னா செருப்பை தூக்கி வீச முடியுமா? வீசுறதுக்கு தைரியம் வருமா? யாராவது ஒரு ஹேட்டர் பார்த்தோன்னா அங்கேருந்து வீச முடியுமா? அப்படி வீசியிருந்தார் அப்படின்னா அவர் அங்கேயே பிடிச்சிருப்பாங்க, போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா எதுவும் நடந்திருக்கும்ல. அந்த மாதிரி எந்த ஒரு நபரும் பார்த்தோன்னா அங்கே வரவும் கிடையாது, அது வீசவும் கிடையாது. இது பார்த்தோன்னா பொய்யா கட்டமைக்கப்பட்ட ஒன்று. இந்த ஒரு சின்ன லாஜிக் கூட பார்த்தோன்னா யோசிக்காமல் பேசுகிறாங்க அப்படின்றதா வருத்தமாக இருக்குது. ஏன்னா அங்கே ஒருத்தர் பார்த்தோன்னா தளபதி மேலே செருப்பு தூக்கி வீசிட்டு அவ்வளோ சாதாரணமாக கடந்து போயிட முடியாதுல்ல ஒரு கட்சி தலைவர் மேலே, எப்படி இருந்தாலும் ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ அதை கூட பார்த்தோன்னா புரிஞ்சுக்காம செருப்பு தூக்கி விஜய் மேலே வீசிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இவங்களை எந்த அளவுக்கு பார்த்தோன்னா ஒரு நாலேஜ் உள்ள பர்சனாக நம்ம நினைக்கிறது அப்படின்னு தான் அந்த இடத்துல நம்மளுக்கு தோணுது. சரி, ஓகே, இந்த மாதிரியான சில முட்டாள்கள் இருக்கிற டைமில் பார்த்தோம்னா நம்ம அதை விளக்க வேண்டிய வேறு சுச்சுவேஷன் வந்துடுது இல்லை, அதை நினைக்கும் போது தான் வருத்தமாக இருக்குது. இதுக்கு நம்ம பார்த்தோம்னா சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி. சரி, ஓகே, அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஷர்மிளா, டாக்டர் ஷர்மிளா திமுகவோட சப்போர்ட்டாளர், விசிகால பார்த்தோன்னா மூன்றாம் கட்ட பேச்சாளர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க பார்த்தோன்னா நேற்று ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க ட்விட்டரில். அதாவது ஏர்போர்ட் முன்னாடி பார்த்தோன்னா தளபதி தொண்டர்களால் நின்றுட்டு இருந்தாங்கல்ல, அங்கே பார்த்தோன்னா நிறைய பொது சொத்தை வந்து சேதப்படுத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா ஒரு நியூஸ் ஒன்று வந்துச்சு. அதை எடுத்து ஷேர் பண்ணி இதை சேதப்படுத்துனதுக்காக, பொது சொத்தை வந்து சேதப்படுத்துனதுக்காக டிவிகே விஜய் கிட்ட பார்த்தோன்னா அதை வசூல் பண்ணணும் அப்படின்னு மாதிரி சொல்லி பார்த்தோன்னா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதாவது பொது சொத்தை அந்த இடத்துல வேஸ்ட் பண்ணிட்டாங்க, அடித்து உடச்சிட்டாங்க, விஜய் பார்க்குற அப்படின்ற பேரில் வந்து இதெல்லாம் பண்ணிட்டாங்க. அதனால் பார்த்தோம்னா இவங்களை வந்து லூஸ் அப்படின்னு கூட பார்த்தோன்னா அவங்க சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தோன்னா அறிவில்லாத நபர்களாக இருக்காங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. சரி, இப்போ நான் வந்து தளபதியோட ரசிகன், தளபதியோட தொண்டன், டிவிகேக்கு சப்போர்ட் தான் நான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இப்போது அந்த டிவிகே தொண்டர்கள் அந்த இடத்துல பண்ணாங்களே, அந்த ஏர்போர்ட் முன்னாடி அதெல்லாம் அடித்து நொறுக்கிட்டாங்களே, இது முற்றிலும் பார்த்தோன்னா ஒரு தவறான செயல். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தோன்னா தப்பு தான். பொது சொத்தை சேதப்படுத்துனது தப்பு. இது ஒரு டிவிகே தொண்டனா பார்த்தோன்னா நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல, மற்றவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, அதை குற்றம் சொல்கிறீங்க, ஓகே, அது வரைக்கும் ஓகே. இப்போ நான் வந்து அதை ஒத்துக்கிறேன், தப்பு தான். ஆனால் அதுக்கு விஜய் அவர்களும் சும்மா விட போகிறதில்ல. அவங்க சரி எதுவும் பண்ணியிருப்பாங்க, அது வேறு விஷயம். இது வந்து தப்பு அப்படின்னு நான் ஒத்துக்கிறேன். அந்த தைரியம் எனக்கு இப்போ இருக்குது. இதே ஷர்மிளா ஆண்டி நேற்று உதயநிதி அவர்கள் கோவைக்கு வந்திருந்தார்ல, கோவைக்கு அவர் வர்றதுக்காக நிறைய அரசு பேருந்துகளை பார்த்தோன்னா மக்கள் அங்கங்கேருந்து கொத்து கொத்தாக கூட்டிகிட்டு வந்து பொதுமக்கள் பார்த்தோன்னா அன்றாட தேவைக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற அந்த அரசு சொத்தை பார்த்தோன்னா இவர் கூட்டம் கூடுறதுக்காக பார்த்தோன்னா அதில் மக்கள் ஏற்றி கூட்டிகிட்டு வந்து இங்கே நிறுத்தியிருக்காங்க. அத்தனை கவர்மெண்ட் பஸ் பார்த்தோன்னா திமுக வந்து இந்த மக்களை ஏற்றி வந்து விட்டுட்டு பார்த்தோன்னா அப்படியே ஓரத்தில் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இது அரசு சொத்து. இந்த அரசு சொத்துல ஒரு கட்சிக்கு பார்த்தோன்னா ஒரு துணை முதலமைச்சர் வர்றாரு அப்படின்றக்காக மக்களை ஏற்றிட்டு வர்றது சரியான காரியமானு கேட்டால் முற்றிலும் தவறான ஒரு செயல். ஒரு கட்சியில் முக்கியமான ஒரு நபர் வர்றாரு அப்படின்னா அவரை பார்க்கறதுக்கு அரசாங்க சொத்தை எப்படி இவங்க யூஸ் பண்ணலாம், திமுக சேர்ந்த நபர்கள் எப்படி யூஸ் பண்ணலாம்? அவங்க பார்த்தோன்னா தனிப்பட்ட முறையில் ஏதாவது ட்ராவல்ஸோ ஆட்டோவோ ஏதோ ஒரு பஸ்ஸோ பிடிச்சி வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கணும். அரசு பேருந்து யூஸ் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு யார் வந்து பர்மிஷன் கொடுத்தது, எப்படி இவங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வியை அந்த இடத்துல நம்ம முன்வைக்கிறோம். முன் வச்சதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஷர்மிளா ஆண்டி, திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுற இந்த ஷர்மிளா ஆண்டி இது வந்து தவறு அப்படின்னு ஏன் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை அப்படின்னு தான் நம்மளோட இரண்டாவது கேள்வி. இப்போ நான் சொன்னல, நான் டிவிகேவோட தொண்டன் தாப்பா, அந்த விமான நிலையத்தில் அந்த ரசிகர்களை சேதப்படுத்துனாங்களே அது தப்புன்னு ஒத்துக்கிறேன் நான். அதை எடுத்து நான் இந்த வீடியோவில் நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், அது தப்பு தான். ஆனால் நேற்று திமுக அவங்க பண்ண இந்த அரசு பஸ்ஸுகளை பார்த்தோம்னா மக்களை ஏற்றி கூட்டிகிட்டு வந்தாங்களே இந்த கூட்டத்துக்காகவே, இது தப்பு அப்படின்னு உங்களால் பேச முடியுமா? அந்த ஒரு தைரியம் துணிச்சல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கா அப்படின்றது இந்த இடத்துல நம்ம கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. நீங்கள் மற்ற கட்சியில் யார் என்ன தப்பு பண்ணாலும் அது தப்பு. ஆனால் அதே தப்பை திமுகவில் யாராவது பண்ணாங்க அப்படின்னா அதை பற்றி வாய் திறக்கிறதுல பேசுறது கிடையாது. இவங்க பார்த்தோன்னா கமுக்கமாக இருந்துக்கிறது. இவங்க தான் ஒரு அரசியல்வாதி கிடையாது, ஒரு பேச்சாளர் கிடையாது. இவங்க பார்த்தோன்னா முட்டு கொடுக்குற ஒரு முட்டு ஆண்டி, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இதை தவிர நம்ம என்ன வேறு என்ன சொல்கிறதுன்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ இவங்க தங்களோட கட்சியில் இருக்கிற நபர்கள், தான் சப்போர்ட் பண்ணுற ஒரு கட்சியில் இருக்கிற நபர்கள் இது பண்ணாங்க அப்படின்னா அது தப்பு அப்படின்னு எடுத்து கூட பேசுறது கிடையாது. அதை பற்றி பார்த்தோம்னா யாருக்கிட்டையும் என்ன சொல்கிறது, ஒரு நியூஸ் ஷேர் பண்ணால் கூட அந்த வீடியோ கூட லைக் பண்ண மாட்டாங்க. இது தப்பு தான் அப்படின்னு நம்ம மனசாட்சிக்கு தோணும்ல, ஆமாப்பா இது தப்பு தான் அப்படின்னு அந்த வீடியோ கூட லைக் பண்ணுறது கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தோன்னா இவங்க திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இவங்க ஒரு முட்டு ஆண்டி அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதை எடுத்து பேசக்கூடிய ஆண்டி ஷர்மிளா ஆண்டிக்கு இருந்துச்சு அப்படின்னா டிவிகேவை பார்த்தோன்னா நீங்கள் திட்டலாம், டிவிகேக்கு பார்த்தோன்னா யாருக்குமே அறிவில்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இப்போ அவங்களை என்ன திட்டினீங்களோ அது உங்களுக்கு இல்லை அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நான் சொல்லிக்க விரும்புறது. ஸோ நீங்கள் பார்த்தோன்னா முதல்ல ஆளுங்கட்சியாக இருக்க இவங்களே பார்த்தோன்னா இப்படி பண்ணுறாங்களே, இதை வந்து தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க அதை பற்றி. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா ஆட்சிக்கே வராத ஒரு டிவிகே கட்சி பற்றி நீங்கள் பேசலாம். அதுக்கு முன்னாடியே பார்த்தோன்னா டிவிகே வந்தால் இப்படி தான் நடக்கும், டிவிகேல பாரு யாருக்குமே அறிவில்லை அப்படின்னு பேசுறதெல்லாம் பார்த்தோன்னா உங்கள் கட்சி நபர்களுக்கு தான், வேறு யாருக்கும் கிடையாது. எங்களால் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. சரி, இதெல்லாம் ஒன்று, இது ஒரு சைடு இருக்க. நேற்று கள்ளக்குறிச்சியில் பார்த்தோன்னா திமுகவோட மீட்டிங் ஒன்று நடத்தியிருந்தாங்க. அந்த மீட்டிங் முடிச்ச உடனே பார்த்தோம்னா அசைவ விருந்து ஒன்று வழங்கப்பட்டிருக்கு. அதோட முடிஞ்சான்னா இல்லை, அசைவ விருந்து இப்போ இலை போட்டு பார்த்தோம்னா டேபிளில் சாப்பிட்ருக்காங்க, அசைவ விருந்து சாப்பிட்றாங்க, நான்வெஜ் சாப்பிட்ருக்காங்க. அப்படி சாப்பிடும்போது பக்கத்தில் குடிக்கிறதுக்கு என்ன வைப்பாங்க? தண்ணி வைப்பாங்க. இவங்க என்ன வச்சுருக்காங்க தெரியுமில்ல? ஆளுக்கு ஒவ்வொரு இலைக்கு பார்த்தோம்னா பீர் பாட்டில் வச்சுருக்காங்க. ஸோ பீர் பாட்டிலோட அசைவ உணவு அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. அந்த திமுகவோட முக்கியமான மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறமா அங்கே இருக்கிற தொண்டர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இது அஃபீஷியலாக பார்த்தோம்னா சோசியல் மீடியாஸ்லேயே வந்து வீடியோ எடுத்து போட்டாங்க, அந்த அளவுக்கு பரவிட்டு இருக்கு. ஸோ ஒரு திமுகவோட கட்சி மீட்டிங்கில் சாப்பாடு போடுறாங்க, ஓகே, அதோட முடிஞ்சிச்சு. பீர் பாட்டிலெல்லாம் எதுக்கு கொண்டு வந்து வைக்கணும்? இது என்ன மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது விழிப்புணர்வு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியவே இல்லையே. கவர்மெண்ட் வந்து டாஸ்மாக் நடத்துது, அது வேறு விஷயம். அதை விருப்பம் இருக்குன்னு போய் பிடிக்கிறாங்க, இல்லைன்னா விட்டுறாங்க. அதனால் வந்தவங்களுக்கு நீங்களே பார்த்தோன்னா வாண்டடாக வாங்கி கொடுக்குறது திமுக கட்சி சேர்ந்த நபர்களுக்கு. இப்போ அதை குடிச்சிட்டு போய் அந்த நபர்கள் எல்லாம் பார்த்தோம்னா கண்டிப்பாக டூ வீலரில் வந்திருப்பாங்க, ஃபோர் வீலரில் வந்திருப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு போய் பார்த்தோன்னா போதையில் எங்கேயாவது விட்டு ஆக்சிடென்ட் ஆகி எதுவும் எதுவும் ஆகி போச்சு அப்படின்னா அவங்க குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவா? அவங்க ஒரு வேளை இறந்துட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுறது? இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கைங்காலே போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது? ஸோ குடிச்சிட்டு பார்த்தோன்னா நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு வண்டியில் போங்க, போய் எங்கேயாவது விழுந்துருங்க அப்படின்னு இவங்களே பார்த்தோன்னா எடுத்து கொடுக்குற மாதிரி தானே இந்த பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்ட்டை ஷர்மிளா ஆண்டி பேசுவாங்களா? இல்லை திமுகவில் இருக்கிற சில உடன்பிறப்புகள் பேசுவாங்களே, அவங்க யாராவது பேசுவாங்களான்னா இல்லை. இப்போ டிவிகே கட்சியில் விஜய் அவர்கள் பார்த்தோம்னா அசைவமே போடுறது கிடையாது, வெறும் பார்த்தோம்னா வெஜ்ஜு தான் போடுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா அதை கூட குறை கண்டுபிடிக்கிற இந்த திமுக ஓபிஎஸ் அசைவ விருந்து சாப்பிட்ட இடத்துல ஒவ்வொரு பீர் பாட்டில் கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு நபர்களுக்கும் அப்படின்னா இதை பற்றி ஏன் பேசவே இல்லை அப்படின்றத நம்மளோட கேள்வி. இதை ஷர்மிளா ஆண்டி மாதிரி இவங்கெல்லாம் எடுத்து பேசுவாங்களா? ஏன்னா கட்சி மீட்டிங் அப்படின்னு கூப்பிட்டு பார்த்தோம்னா சாப்பாடு கொடுப்பீங்க, வழக்கமாக இரநூறுபா கொடுப்பீங்க, எதுவும் கொடுப்பீங்க. எதுன்னு புதுசாக பார்த்தோன்னா டேபிள் உட்கார வச்சு பீரே குடிக்க வைக்கிறீங்க, இது என்ன மாதிரி ஒரு சம்பவம் அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு அவங்க கேட்கணும்ல. குவார்ட்டர் கொடுத்துருப்பாங்க, அவங்க அவங்க வாங்கிட்டு போய் பார்த்தோன்னா எங்கேயாவது குடிச்சுப்பாங்க. ஆனால் இவங்களே பார்த்தோன்னா உட்கார வச்சு சாப்பாடும் போட்டு அந்த பீர் பாட்டில் கொடுத்து குடிக்க வச்சு அனுப்புகிறாங்க அப்படின்னா போகிற வழியில் அவங்களுக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா யார் பதில் சொல்கிறது? இதுக்கு யார் காரணம் பொறுப்பேற்பாங்க? அவங்க குடும்பத்தை பார்த்தோன்னா யார் பார்த்துப்பாங்க? ஸோ இந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் பார்த்தோன்னா இதை பண்ணியிருக்காங்க. இதுதான் திமுகவோட நிலைமை. அதுக்குள்ளே இவங்க டிவிக்கே பற்றி பேச வந்துடுறாங்க. இந்த மாதிரி கோழி பிரியாணி குவார்ட்ரு காசு இரநூறுபா கொடுத்தா தான் இந்த கூட்டம் வரும். ஆனால் விஜய்க்கு அது எதுவுமே தேவையில்லை. எத்தனை அளவுக்கு நேற்று கூட்டம் கூடிச்சு அப்படிங்கிறது தெரியும்.
இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா தளபதிக்கு மிகப்பெரிய அளவில் க்ரௌடு தான். இதில் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பேசியிருப்பேன், அந்த வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதை பார்க்காதவங்க பாருங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லியிருப்பேன். நேற்று திமுக காரங்க பார்த்தோன்னா அந்த அரசு பேருந்துகளை ஏற்றி கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல மக்கள், அதில் பாதி மக்கள் எங்கே போனாங்கன்னு தெரியல அப்படின்னு பார்த்தா ஏர்போர்ட்டில் இறக்கி விட்டுருந்தாங்கல்ல, அவங்க பார்த்தோன்னா அங்கிருந்து தளபதியோட கேரவன் வந்துட்டு இருக்கு, தளபதி வந்துட்டு இருக்காரு. அந்த மக்கள் எல்லாருமே தளபதி பார்க்கறதுக்கு அங்கே ஓடி வந்துட்டாங்க. திமுக நபர்கள் கூட்டிகிட்டு வந்த அந்த பொதுமக்கள் தளபதி பார்த்தோம்னா இந்த பக்கம் ஓடி வந்துட்டாங்க. இது ஒரு பயங்கரமான காமெடியாக போயிட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு பார்த்தோம்னா தளபதி பார்த்த மொத்த கூட்டமும் திரும்பிருச்சு. இது லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு இருந்துச்சு. ஸோ அவங்க காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருந்தாலும் தளபதி சைடு பார்த்தோம்னா அவங்க வந்துட்டாங்க. இதுதான் பார்த்தோம்னா உண்மையான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி திமுக வந்து கோற்றம் கோழி பிரியாணி கொடுத்தா தான் கூட்டம் கூடும், அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. இதை பற்றி இந்த ஷர்மிளா ஆண்டி இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் எல்லாம் பேசுவாங்கன்னா பேச மாட்டாங்க. பொது சொத்தை பார்த்தோம்னா சேதப்படுத்தின என்ன சொல்கிறது, ஏர்போர்ட்டில் சேதப்படுத்தின அக்கா இதை பேசுகிறாங்க. இப்போ அன்றாடம் பார்த்தோம்னா மக்கள் போயிட்டு இருக்காங்களா அரசு பேருந்துகள், அதை சேதப்படுத்தின திமுக கட்சியை பற்றி ஒரு ஒரு வீடியோவோ இல்லை ஒரு ட்வீட்டை போட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதே இந்த அக்கா போடல அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலம் நம்ம கேட்டுக்கலாம். ஸோ நீங்கள் என்ன கேட்க விரும்புறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அப்படியே நம்ம உங்கள் நண்பன் சேனல் பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். உங்கள் நண்பன் டூ சேனலை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த சேனல் மேல் வீடியோஸ் வரக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம அதுலேயும் பார்த்தோன்னா வீடியோஸ் போட போகிறோம். அப்படியே இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணிக்கோங்க. அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படி நிறைய நம்ம சேனல் திறந்து வரப்போகுது.